இன்று தாயாம் திரு அவை கன்னி மரியாவின் பேராலய நேர்ந்தளிப்பு விழா பனிமய அன்னை திருவிழாவை சிறப்பிக்கிறது. இதோ இந்த ஆலயம் ஆண்டவருக்காக கட்டப்பட்டது மரியாவின் பெயரிலே. இதோ இந்த திருவிழாவை கொண்டாடுகிற நாம் அன்னை மரியாவின் பரிந்துரை வழியாக நாம் பெற்றுக்கொள்கிற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி சொல்வோம். கானாவூர் திருமணத்திலே அன்னை பரிந்து பேசி அற்புதத்தை செய்தார். அதே போல இன்று அன்னை மரியாள் நம்முடைய குடும்பங்களுக்காக பரிந்து பேசுகிறார். நம் குடும்பங்களில் இருக்கிற எல்லா விதமான தேவைகளையும் கண்ணீரையும் கவலைகளையும் அவர் அறிந்தவராக இருக்கின்றார். இதோ அவர் இந்த நாளிலே நமக்காக, நம் குடும்பத்திற்காக கண்டிப்பாக பரிந்து பேசுவார். அன்னையே, கானாவூர் திருமணத்திலே பரிந்து பேசியவரே, எங்கள் தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் எங்கள் குடும்பத்தின் தேவைகளுக்காகவும் நீர் பரிந்து பேசி எங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுத்தாரும். ஆண்டவரை நாம் நம்பி ஜெபிப்போம். அன்னை மரியாள் பரிந்துரை வழியாக நமக்கு அற்புதங்கள் நடக்கும்.